மரியாதைக்குரிய நேரு தொடங்கி மோடி வரைக்கும் பதினான்கு பேர் பிரதமராக இருந்திருக்கிறாங்க ஆனா இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் மோடி மாதிரி பி எம் கேர்ஸ் தனியா அறக்கட்டளை வச்சு நிதி வாங்குறதுன்னு வசூல் பண்ண ஒரே வசூல் ராஜா மோடி ஒருத்தர் தான் வாக்குக்காக இப்படிப்பட்ட மலிவான அரசியல் பண்ணுற மனிதர் இந்திய வரலாறு இதுவரை பார்க்கல அதனால் தான் சொன்னேன் பாஜக இந்த நாட்டுக்கு வில்லன் இந்த லட்சணத்தில் சென்னைக்கு ஏதோ ஷோன்னு வந்தாரு என்ன ஷோ அது ரோடு ஷோ இப்படி ஷோவை காட்டிட்டு போக வெட்கப்பட வேண்டாமா பாஜக கிட்டே பத்தாண்டுகள் சாதனைகள்னு சொல்லவும் எதுவும் இல்லை அடுத்து செய்யப்போகிற என்ன சாதனைன்னு சொல்வதற்கு சரியான வாக்குறுதியும் இல்லை இந்திய துணைக்கண்டத்தில் மரியாதைக்குரிய நேரு தொடங்கி மோடி வரைக்கும் பதினான்கு பேர் பிரதமராக இருந்திருக்கிறாங்க ஆனா இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் மோடி மாதிரி இடி ஐடி சிபிஐ வச்சு மிரட்டி கட்சியை உடைக்கிறது எம்எல்ஏ எம்பிக்களை வாங்கிறது முதலமைச்சர்களை கைது செய்கிறது தொழில் முனைவர்கள் முனைவோர்களை மிரட்டி தேர்தல் பத்திரம் வாங்கிறது பி எம் தனியா அறக்கட்டளை வச்சு நிதி வாங்கிறதுன்னு வசூல் பண்ண ஒரே வசூல் ராஜா மோடி ஒருத்தர் தான் வாயை திறந்தால சாதி மதம்னு மக்களை புளவுபடுத்தி தான் பேசுறாரு காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து பொறுத்துக் பொறுத்து கொள்ள முடியாம என்ன சொல்றாரு முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கைன்னு விமர்சிச்சு பிரிவான் பிரிவினைவாதம் பேசுறாரு இப்ப இன்னும் கீழே இறங்கி போய் மற்றவங்க உண்ணும் உணவை விமர்சிக்கிறாரு பதவியில் தொடர முடியாதுன்றத வெளியில் பிரிவினை பேச்சில் இப்போ ஈடுபட்டிருக்கிறார் உணவு என்பது தனி நபர்களுடைய விருப்பம் அடுத்த மனிதர் என்ன சாப்பிடுன்னு முடிவு செய்ய மோடிக்கு மட்டுமல்ல யாருக்குமே உரிமை கிடையாது இப்படியெல்லாம் ஒரு பிரதமர் பேசுவாரா வாக்குக்காக இப்படிப்பட்ட மலிவான அரசியல் பண்ற மனிதர் இந்திய வரலாறு இதுவரை பார்க்கல அதனால தான் சொன்னேன் பாஜக இந்த நாட்டுக்கு வில்லன் நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் தீர்க்காம சுய விளம்பரத்துக்கு மட்டும்தான் பிரதமர் மோடி முக்கியத்துவம் தந்தார் ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு வாக்குறுதி கொடுத்தார ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை வேலை வாய்ப்பு இல்லாம தவிக்கிறவங்கள்ல எண்பத்தி மூணு விழுக்காடு பேர் இளைஞர்கள் புள்ளி விவரம் சொல்லுது நாட்டோட பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய எம்எஸ்எம் ஜிஎஸ்டியால நலிவடைஞ்சிருச்சே அதை சரி செய்ய வேலை செஞ்சாரா இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுறது தாக்கப்படுறது அதிகமாச்சே அதை தடுக்காம விஸ்வகுருன்னு சொல்லிக்கிற பிரதமர் மோடி ஏன் மௌனகுருவாக இருந்தாரு இருந்தாரு தேர்தலுக்காக தமிழ்நாட்டு பக்கமே தலையை காமிக்காம தேர்தலுக்காக மட்டுமே தலையை காமிக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்தில் தமிழ்நாட்டை சென்றதுதான் ஒரு சிறப்பு திட்டமாவது செஞ்சாரா ஒரு செங்கலை காட்டி கேள்வி கேட்கிறாங்களே அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையாவது தேர்தலுக்கு முன்னாடி கட்டி முடிச்சிருவோம்னு என்ன வந்துச்சா சரி அட்லீஸ்ட் என்னடா தமிழ்நாட்டு மக்கள் பெரு வெள்ளத்தில் தவிக்கிறாங்கள உயிரையும் உடைமைகளையும் வீடுகளை இழந்து அவசப்படுறாங்கள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் மாநில அரசு நிதி கேட்கிறாங்கள மாநில முதலமைச்சரை நேரில் வந்து கோரிக்கை வச்சுட்டு போனார நிதியாவது கொடுத்தாரா இல்லையே இப்படி எதையும் செய்யாம நம்ம திராவிட மாநில அரசு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும் ஏராளமான நலத்திட்ட உதவிகளையும் பிச்சேன்னு சொல்ல வைக்கிறாரு இந்த லட்சணத்துல சென்னைக்கு ஏதோ ஷோன்னு வந்தாரு என்ன ஷோ அது ரோடு ஷோ இப்படி ஷோ காட்டிட்டு போக வெட்கப்பட வேண்டாமா அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு நேத்து அப்படின்னு சொன்னாங்க கடந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறதா பச்சை போய் சொல்றாங்க நம்ம கிட்ட ஒரு ரூபாய் வரியா வாங்கினா இருபத்தி பைசா மட்டுமே திருப்பி தந்துட்டு நேத்து ஒரு கணக்கு காட்டியிருக்காங்க எல்லாம் பொய் கணக்கு